ஆ பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்க. பக்கத்துல ஆவி பறக்குது பாருங்களேன். ஒரு பீஸ் இருக்குது, சூடாக இருக்குது பாருங்கள். ஆவி பறக்குது தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹோட்டல் நிறைய ஹோட்டலில் வந்து இது மாதிரி சாப்பாடு வந்துருக்கு. கேரளா ஸ்டைல்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாவில் தான் போய் சாப்பிட்ணும், சென்னை ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலே செய்யலாம். பாருங்கள், தேவையான சூப்பராக செஞ்சுட்டாங்க. சூடு ஓவராக ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பாட்டில் உப்பு போட்டு வேக வைப்போம். இப்போ நம்ம வந்து கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறதுனால தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஒரு அனாச்சி பூ இதை சேர்த்துப்போம். ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் நாலு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இப்போ வந்து மசாலா சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கோம். இப்பயும் சேர்த்து இதையும் சேர்த்துப்போம்.
இப்போ வந்து சிக்கன் ஒரு விங் பீஸும் ஒரு லெக் பீஸும் சேர்த்துப்போம். கரெக்டாக வந்து கறிக்கு மட்டும் வந்து சால்ட்டு சேர்த்துப்போம். ஏன்னா வந்து நம்ம சாப்பாட்டில் ஆல்ரெடி சால்ட்டு சேர்த்துருக்கோம். கறி வந்து வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துப்போம். கறி வந்து நல்லா வேகட்டும், நம்ம மூடி போட்டுக்கலாம். கறி வெந்துருச்சு. அவ்வளோதான், மசாலா ரெடி. சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. மசாலா சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் சாப்பாடு சேர்த்துப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் இருக்கட்டும்.
அப்பா ரெடி.
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
கேரளா ஸ்டைலில் கோழிக்கறி சட்டி சோறு, லெக் பீஸ்,
ம் ஓ, அது என்னது?
பச்சை மிளகாப்பா நம்மளுடைய ஃபேவரட்டே அதுதானே,
ம் ஓகே ஓகே
ஸ்பெஷலாக இருக்கும். அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு கேரளா ஸ்டைலில் இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லணும்.
ஓகே. அப்படின்னு பசங்க தேங்காய் எண்ணெய் வாசனையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைலில் சட்டி சோறு செஞ்சுருக்காங்க. என்னென்னா கேரளாவுடைய அரிசி மட்டும் இல்லை, அது மட்டைச்சோறுன்னு சொல்லுவாங்க, மட்டை அரிசின்னு சொல்லுவாங்களே, அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு அரிசி தான். ஆனால் கேரளா ஸ்டைலில் செஞ்சுருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். சூடாக இருக்குது சட்டி. ஆ பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்க. பக்கத்துக்கு ஆவி பறக்குது பாருங்களேன். ஆஹா, சாப்பாடு அடியில் இருக்குது, பயங்கர சூடு. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெக் பீஸு, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு லெக் பீஸ். தேவயானி புது விதமாக செஞ்சுருக்காங்க. உள்ளே ஒரு கறி இருக்குது, இங்கே பாருங்க. ஆஹா, உள்ளே ஒரு லெக் பீஸ் இருக்குது. ஓகே, இப்போ வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஹோட்டல் நிறைய ஹோட்டலில் வந்து இது மாதிரி சாப்பாடு வந்துருக்கு. கேரளா ஸ்டைல்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. மழை பெய்கிற மாதிரியே இருக்குது, லைட்டாக தூறல் போட்டுனே இருக்கா. அந்த சுட சுட வந்து சாப்பாடு சூப்பராக இருக்குது. பச்சை மிளகா கடிக்கணும், பச்சை மிளகா கடிச்சா கலகலன்னு சாப்பாடு இறங்கிடும்.
எல்லா கோழியும் தூக்கி உள்ளே அரைச்சிட்டோம், இல்லை சாப்பிட முடியாது. இவங்க ரெண்டு பேரும் மிஸ்ஸிங், வெளியே வந்துட்டாங்க. சூடு ஓவராக ஃப்ரெண்ட்ஸ். ம் வா, உள்ள ஒரு பீஸ் இருக்குது, சூடாக இருக்குது பாருங்க. ஆவி பறந்து தெரியுதா உங்களுக்கு? ஆஹா, இன்னைக்கு ஒரு புடிதான். பெரும்பாலும் கேரளா ஸ்டைல்னாலே ஃபஸ்ட்டு வந்து பீப்பு தான், அதுக்கப்புறம் தான் சிக்கன்லாம். இதே மாதிரி உங்களுக்கு பீப்பில் நான் செஞ்சு காமிக்கிறேன். அடுத்து அடுத்த வீடியோ பாருங்கள். அதுதான் ஃபேமஸ். ஆ இது மசாலா அதிகம், மசாலா கம்மின்னு நினச்சேன். மசாலா சூப்பராக இருக்குது சாப்பாட்டுக்கு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கேரளாவில் தான் போய் சாப்பிட்ணும், சென்னை ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலே செய்யலாம். பாருங்கள், தேவயானியும் சூப்பராக செஞ்சுட்டாங்க. பெரிய விஷயமே கிடையாது சட்டி சோறு. சாப்பாடு சுத்தமாக சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கறி தான் மூணு பீஸ் பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இன்னொரு இன்னொரு சட்டி சோறு இருந்தாலும் சாப்பிட்லாம் போகுது, அவ்வளோ சுவையாக இருக்குது. இந்த பீஸாக நம்ம அப்புறமா சாப்பிட்லாம், வேஸ்ட் பண்ணாமல். சாப்பாடு மட்டும் க்ளீனாக சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லுங்கள். தேவயானி எப்படி சமைச்சிருந்தாங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அதே போல் கேரளா ஸ்பெஷல்னாலே பீப்பு தான். இதே பீப்பு சட்டி சோறு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் வரோம். அடுத்த வீடியோவில் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். பாய்.